ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி கிட்ட வந்தாச்சு. என்னென்ன பலகாரம்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க? நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பலகாரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். குட்டீஸ் எல்லாரையுமே ஸ்கூல்லாம் அனுப்பிச்சிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பலகாரம் ஸ்டார்ட் பண்ணுவேன். எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு கப் டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனர்ஜியாக ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி இட்லி அரிசி 3 கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வெள்ளை துணியில் ஆற போட்டுட்டேன். இன்றைக்கி பொருள் விலங்காய் உருண்டை தான் நம்ம செய்ய போகிறோம். எங்கள் ஊர் பக்கம் பொல்லங்காய் உருண்டைன்னு சொல்லுவோம், நிறைய பேர் கெட்டி உருண்டைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் இந்த உருண்டைக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். சின்ன வயசில் யார் வீட்டில் காது குத்து வச்சாலும் சரி, இல்லை தீபாவளி வந்தாலும் ஃபஸ்ட்டு பொருளங்காய் உருண்டை தான் ஸ்வீட் செய்வாங்க. இந்த மாதிரி பலகாரம்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக செய்யும்போது நிறைய பல்காக செஞ்சுருவாங்க. இது 3-4 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இல்லையா? அதனால் பசங்களும் நல்லா தாராளமாக சாப்பிடுவாங்க. இந்த உருண்டை நான் சாப்பிட்டு 12 வருஷம் ஆகுதுங்க. நீங்கள் லாஸ்ட்டாக பொடலங்காய் உருண்டை எப்போ சாப்பிட்டீங்கன்றது கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு பொடலங்காய் உருண்டை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி 3 கிலோ அளவுக்கு தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட் டைமில் தான் செய்கிறேன். இருந்தாலும் எனக்கு என் மேலே ரொம்ப நம்பிக்கை அதிகம். எப்பயுமே எது செஞ்சாலும் நான் பொறுமையாக நல்லா செஞ்சிருவேன்ற நம்பிக்கை தான். அதனால தான் பல்காக செய்கிறேன். ஒரு உருண்டை சாப்பிட்டேன்னா இன்னும் 4 உருண்டை சேர்த்து சாப்பிட சொல்லுவோம். அவ்வளோ ருசியாக இருக்கும் பொருள் விலங்கா உருண்டை. ஃபஸ்ட்டு ஒரு கப் பாசிப்பருப்பு, அது கூடவே 1 இன்ச் அளவுக்கு சுக்கு, தேவையான அளவு ஏலக்காவும் சேர்த்து இது கூடவே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். நான் இட்லி அரிசியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுதான் உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது. கூடவே கண்டிப்பாக சுக்கு சேர்த்துக்கங்க. சுக்கு சேர்க்கும்போது நமக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்காமல் இருக்கும் எவ்வளோ சாப்பிட்டாலும். பாசிப்பருப்பு சிம்லேயே வச்சு நல்லா பொன்னிறத்தில் வறுத்து எடுத்தாச்சு. மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. அதில் அரை கப்பு அளவு பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்தது தான், அதனால் நம்ம சூடு ஏறினா மட்டும் போதும், மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு உருண்டை. இட்லி அரிசி கழுவி காய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை இப்போ சிம்லேயே வறுத்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு கப் வேர்க்கடலை அதையுமே வறுத்து தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட் 2 கப்பு இட்லி அரிசி, 1 கப் பாசிப்பயிறு, 1 கப் வேர்க்கடலை, அதாவது மலாட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம், அரை கப் பொட்டுக்கடலை, வெல்லம் 2 கப்பு. அரிசி எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அவ்வளோ அளவு நீங்கள் வெல்லம் எடுக்கணும். 1 இன்ச் அளவு சுக்கு, தேவையான அளவு ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இந்த வேர்க்கடலை தோல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். எங்கள் வீட்டில் இருக்க பூனை மலாட்டை கூட சாப்பிடுங்க.
எல்லா விசேஷத்துக்கும் எல்லா தீபாவளிக்குமே சரி, நான் யாரையுமே எதிர்பார்க்கவே மாட்டேன். நானே தான் செய்வேன். எப்படி இது மாதிரி செய்ய முடியுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கெடாத ஸ்வீட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். எது சீக்கிரமாக கெட்டு போயிடுமோ அது தீபாவளி கிட்ட, அதாவது தீபாவளி ஒரு 3 நாள் முன்னாடி அப்படி செய்வேன். நான் என்னென்ன செய்கிறேன்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஈஸியாக செய்ய முடியும். வறுத்த அரிசி, பாசிப்பயிறு, சுக்கு, ஏலக்காய் இதை நல்லா ஒரு 90% மட்டும் அரைச்சிட்டு வந்தால் போதும். 100%லாம் நம்ம அரைக்க வேண்டாம். ரொம்ப நைஸ் இருந்தால் நல்லா இருக்காது உருண்டை. 90% அரைப்பட்டு இருந்தாலே போதும். கை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக நர நரன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜ் போதும். நானே 2 முறை தான் போட்டேன். நல்லா அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. எந்த பண்டிகைக்கும் நாங்கள் கடையில் வாங்கி வச்சு படைக்கவே மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எது வீட்டில் செய்ய முடியுதோ, என்னால் 2-3 செய்ய முடிஞ்சால் கூட அதை செஞ்சு வச்சு தான் சாமி கும்பிடுவோம். 2 கப் அரிசிக்கு 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது பாகு வெல்லம். இந்த வெல்லம் தான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். வெல்லம் நல்லா தூள் பண்ணி வச்சுக்கலாம், அப்போ தான் நல்லா கரையும். 2 கப் அரிசி எடுத்திருந்தோம். 2 கப்பு வெல்லம் சேர்த்து இந்த கட்டிகளை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தில் தூசு மண் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் இந்த கட்டிகள் கரைஞ்சால் மட்டும் போதும். அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ கட்டிகள்லாம் கரைஞ்சிருச்சு, ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ண பாகு கரைசலை திரும்ப கேஸ் ஸ்டவ்வில் நம்ம வச்சு பாகு காய்ச்சிடலாம். இது நல்லா பொங்கி கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரும், அது வரைக்கும் காயட்டும். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவு கூட பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பாகு நல்லா நுர பொங்கி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கொஞ்சம் வரும். அந்த டைமில் நம்ம ஒரு கரண்டியில் கொஞ்சமாக பாகு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்க்கணும். தண்ணியில் விட்டு பார்த்தா கரையக்கூடாது. கையில் எடுத்தால் கையில் எடுக்க வரணும். சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் உருண்டை நல்லா இருக்குங்க. ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டோன்னா பாகு கெட்டிப்படாமல் இதே கன்சிஸ்டன்சியில் அப்படியே இருக்கும். நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலந்து வச்ச மாவை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் மொண்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி 4 4 உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பாவு ஊற்றி ஊற்றி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி சூடு இருக்கும்போதே மாவில் பரட்டி பரட்டி நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டை வந்துடும்.
சூடு ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அவ்வளோதாங்க. ஒரு மாதம் 2 மாதம் கூட இதை வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் போட்டிங்கன்னா 15 நாள் தான் வச்சுக்க முடியும். 2 மாதம் கிட்ட வச்சுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வேர்க்கடலை பொட்டுக்கடலை சேர்த்தா மட்டுமே போதும். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்தது. இந்த தீபாவளிக்கு நான் ஃபஸ்ட் டைமில் செஞ்ச பொருளங்க உருண்டை சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் இந்த தீபாவளிக்கு என்ன செய்ய போகிறீங்க, ஃபஸ்ட் டைம் என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்ட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க. இது ரொம்ப நாளாக யாருனா செஞ்சு கொடுப்பாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இனி நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனி அடிக்கடி செஞ்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ க்ரன்ச்சியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ செஞ்சுருக்கேன், இவ்வளோ நாள் வச்சுக்க போகிற சக்தின்னு தயவுசெய்து கேட்காதீங்க, காலி ஆகிடும். கண்டிப்பாக ஒரு மாதம் கூட இது வருமான்றது எனக்கு தெரியல. தீபாவளிக்கே நான் கொஞ்சம் மறைச்சி தான் எடுத்து வைக்கணும் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நானே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன். ஏங்க, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கிடச்சா இதை விட நமக்கு என்ன வேணும்? எவ்வளோ வேணாலும் கண்ட்ரோலே இல்லாமல் சாப்பிட்லாமே. ஆயில் இல்லை, ஃபேட் இல்லை, செம்ம ஹெல்தி. இதை விட என்னங்க வேணும்? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் தெருவில் இருக்க ஜீவனுக்கு உங்களால் முடிஞ்சது எதனா கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதால எனக்கு இன்னும் மோட்டிவாக இருக்கும். Bye friends.